ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்ல TRAIN WAY ஃபேஸ்புக் பேஜ்ல இப்போ ரயில் சம்பந்தமான எந்த பதிவுகளும் போடுறது இல்லையே அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்கு மட்டும் இல்ல, இந்த ட்ரைன்வேவோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட எல்லாருக்கும் இந்த கேள்வி வந்திருக்கும். சில பேருக்கு அதுல வர்ற பதிவுகளை பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும். சில பேருக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாம கூட இருக்கலாம். ஒருவேளை நான் தான் வந்து அதுல இப்ப போடக்கூடிய அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்றேன்னு கூட நினைச்சிருக்கலாம். ஸோ அதற்கான முழு விளக்கமும் TRAIN WAY அப்படிங்கிறது ஏன் ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன். அதாவது இந்த TRAIN WAY ஃபேஸ்புக் பேஜ் வந்து யாரோ மர்ம நபர்களால் ஹேக் செய்யப்பட்டுச்சு. எப்போ நடந்துச்சுன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி, கிட்டத்தட்ட மூணு மாசம் ஆச்சு. அந்த பேஜை திருப்பி மீட்கிறதுக்காக வேண்டி எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்டுட்டேன். அவங்களும் நிறைய ஐடியா கொடுத்தாங்க. ஆனால் அது வரைக்கும் அந்த எந்த ஐடியாவும் ஒர்க் அவுட் ஆகலை. அந்த பேஜை இப்போ வரைக்கும் மீட்டெடுக்கவே முடியல. ஏற்கனவே நம்மளோட தெற்கு ரயில்வேவோட அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கமும் இதே மாதிரி ஹேக் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு அந்த முகநூல் பக்கத்துல தேவையில்லாத பதிவுகள் எல்லாம் போடப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு வழியா அந்த பக்கத்தை எப்படியோ திரும்ப மீட் எடுத்துட்டாங்க. அதே போல ரீசெண்டா கலைஞர் செய்திகளோட அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கமும் ஹேக் செய்யப்பட்டு இருந்துச்சு. அதுவும் சில நாட்களுக்கு அப்புறமா திருப்பி மீட் எடுத்துட்டாங்க. ஆனா நமக்கு இது எப்படி மீட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா வந்து இந்த பேஜ் எப்படி ஹேக் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு. அதுல என்னோட ஐடிக்கு கீழே இருந்த அந்த பேஜோட அட்மின், நான் ஒரே ஒரு ஆள் தான் இருந்தேன், என்ன வந்து அட்மின் ரோல்ல இருந்து எடுத்துட்டு ரிமூவ் பண்ண மாதிரி ஒரு மெயில் எனக்கு வந்துச்சு. யார் இதை பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறமா அந்த மெயில் வந்ததுக்கு அப்புறமா அந்த TRAIN WAY ஃபேஸ்புக் பேஜில் தொடர்ந்து ரீல்ஸ், அதாவது இந்த கொரியன் ரீல்ஸ் அண்ட் சைனீஸ் ரீல்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு. பொதுவாக இந்த பிரச்சனைக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து ஏன் பண்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படி எல்லாத்துலேயுமே அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு நிறைய கம்பெனிகள்ல இருந்து விளம்பர இணைப்பு அல்லது பிராண்ட் கொலாபரேஷன் பண்ணிக்க சொல்லி அழைப்புகள் வரும். அதுக்கான பேமெண்ட் தர்றதாகவும் அவங்க சொல்லுவாங்க. எனக்கும் அந்த மாதிரி நிறைய வந்துச்சு. என்னென்ன மாதிரி வந்துச்சு அப்படின்னா bitcoin, online rummy, part time jobs, private train application சொல்லிட்டு நிறைய பேர் வந்துச்சு. பொதுவாக இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிராண்ட் கொலாபரேஷன்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனிகளுக்காக வேண்டி அவங்களோட பேஜ்லையும் அவங்களோட சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிகளை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதுக்கான அமௌண்ட்டு வாங்கி தான் பெய்டு ப்ரொமோஷன் தான் பண்ணுறாங்க. ஸோ அது அவங்களோட விருப்பம். பட் ட்ரைன் வேவை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் மக்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற என்டர்டெயின்மெண்ட் சேனல் கிடையாது. அதே மாதிரி இது வந்து என்னோட தனித்திறமையை காட்டக்கூடிய களமும் கிடையாது. நான் யாருன்னு கூட நிறைய பேத்துக்கு தெரியாது. பட் இந்த சேனல்ல சேர்ந்திருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாரோடைய நோக்கமும் என்னவா இருக்கும் அப்படின்னா ட்ரெயினை பத்தின ஏதாவது உபயோகமான தகவல்கள் கிடைக்குது, நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இதுல கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை அடமானம் வச்சு கம்பெனிகள்கிட்ட காசு வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த TRAIN WAY பொறுத்த வரைக்கும் ஏன் ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பொதுவாக மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கேட்டகரி தான் நான் பார்க்குறேன். ஒன்று, காசு இருக்கிறவங்க அவங்களோட டிராவலுக்காக வேண்டி சொந்தமாக கார் வச்சிருப்பாங்க, அல்லது அவங்க ரொம்ப லாங் ஜேர்னி போகணுன்னா கூட அவங்க வந்து ஃப்ளைட்டில் போயிடுவாங்க. பட் இந்த மிடில் கிளாஸ் அப்புறம் ஏழை மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று பஸ்ஸில் போகணும், இல்லைன்னா ட்ரெயினில் போகணும். பஸ்ஸு கூட ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு போகலாம். பட் லாங் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே சாய்ஸ் ட்ரெயின் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரே நம்பிக்கை எல்லாருக்கும் போய் சேரணும். அதுல வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். சில பேர்த்துக்கு எப்படி ரிசர்வேஷன் பண்ணணும்னு தெரியாது, சில பேருக்கு எப்படி ட்ரெயினை வந்து நம்ம கேட்ச் பண்ணணும்னு தெரியாது, சில பேருக்கு வந்து ட்ரெயின்ல யார் யாருக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இப்படி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இதை வந்து எல்லாராலையுமே வந்து சால்வ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஸோ நம்ம இதை வந்து செய்வோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அந்த நம்பிக்கையில தான் இந்த சேனல்ல இப்போ வரைக்கும் பயணிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து காசாக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் என்னோட வருமானத்திற்கு நான் படிச்சிருக்கிறேன், நான் வேலைக்கு போறேன், அதற்கான சம்பளம் நான் வாங்குறேன், என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன், அது தனி, இந்த வேலை தனி. இது வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த நம்பிக்கையை வந்து சிதைக்கிற மாதிரி இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த மாதிரி எந்த ஒரு அழைப்பையுமே நான் எடுத்துக்கல. இந்த மெயிலில் வரக்கூடிய எல்லா இதையுமே நான் வந்து இக்னோர் பண்ணிட்டேன். பட் எப்படியோ இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய இந்த இத்தனை ஃபாலோவர்ஸை வச்சு அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹேக் பண்ணிட்டாங்க. அந்த ஹேக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அதில் போடுற அந்த ரீல்ஸ் வீடியோஸ், அதில் கிடைக்கக்கூடிய ஆடு, அதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் எடுத்திருக்கிறாங்க. பட்டு இந்த சேனலை திருப்பி என்னால் எடுக்க முடியல. இப்போ வரைக்கும் அதில் இப்போ ரீசெண்டாக போடக்கூடிய ட்ரெயின் சம்பந்தம் இல்லாத எந்த பதிவுகளுமே நான் போடலை. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய யாருக்காவது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியும், அந்த பேஜை திருப்ப எடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா, அல்லது தெரியும் அப்படின்னா தயவு செஞ்சு நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இந்த தகவலை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா நம்ம ஷூட் பண்ற இடத்துலையும் வந்து விசாரிப்பாங்க. என்னன்னு கேட்பாங்க, யூடியூபான்னு கேட்பாங்க. ஆமாங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே அவங்களோட அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்னா, எவ்வளோ வருமானம் கிடைக்குது, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலோட கமெண்ட்ஸ்லையும் வந்து நிறைய பேர் நீ காசு சம்பாதிக்காண்டி தானே வீடியோ போடுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த மக்களையெல்லாம் நான் என்ன கணக்கில் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, பொதுவாக இந்த மாதிரி சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸை பேஸை வச்சு கண்ட கம்பெனிக்கும் ப்ரொமோட் பண்ணி அந்த காசு சம்பாதிக்கக்கூடிய இடத்துல நாமளும் ஒரு சேனல் நடத்தும் போது என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளையும் அந்த தட்டில் தான் எடை போடுவாங்க. ஸோ அதனால நான் அதை கடந்து போயிடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் காதில் வாங்கிக்கிறது இல்லை. பட் அந்த மக்களுக்கான பதிலாகவும் இந்த வீடியோவில் நான் பதிவு செய்றது தான். காசு சம்பாதிக்கணுங்கிற அவசியத்துக்காக வேண்டி இதெல்லாம் பண்ணுறது கிடையாது. எனிவே இந்த ஃபேஸ்புக் பக்கத்தை மீட்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. கடைசி வரைக்கும் மீட்க முடியல அப்படின்னா வேறொரு தளத்துல வேறொரு பெயர்ல நம்ம வந்து சந்திப்போம். நான் உங்களுடைய தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை.